வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளித்து வரும் பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உரிய பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஒருமுறை பயன்பாட்டிற்கான பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்த தேசிய அளவிலான விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. அரபிக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சிராக் சர்மா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளித்து வரும் பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உரிய பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பிகானீரில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நவீனமயமாக்கப்பட்ட 103 ரயில் நிலையங்களை இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்த பின்னர் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் முப்படையினருக்கு முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டு தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதாக பிரதமர் கூறினார்.
वो गोलियां।
அந்த குண்டுகள் பகல்காமிலே சுடப்பட்டன. ஆனால் அந்த தோட்டாக்களோ 140 கோடி நாட்டு மக்களுடைய நெஞ்சங்கள், அவற்றை சல்லடையாய் துளைத்தெடுத்தன. நம்முடைய அரசாங்கம் மூன்று படையினருக்கும் முழுமையான சுதந்திரம் அளித்து, நம்முடைய முப்படையினருமாக சேர்ந்து எப்படிப்பட்ட சக்கரவியூகத்தை ஏற்படுத்தினார்கள் என்றால், பாகிஸ்தான் நாடு வேறு வழி இல்லாமல் மண்டி போடும் கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது.
ஆபரேஷன் சிந்தூர் மூலம் 22 நிமிடங்களில் பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார்.
22 तारीख के
22ஆம் தேதி தாக்குதலுக்கு பதிலடியாக நாங்கள் 22 நிமிடங்களிலே பயங்கரவாதிகளுடைய ஒன்பது மிகப்பெரிய மறைவிடங்களை நாசமாக்கிவிட்டோம். உலகும் சரி, தேசத்தின் எதிரிகளும் சரி, கவனித்தார்கள். எப்போது சிந்தூர், எப்போது சிந்தூர் வெடிப்பொருளாகிறதோ, அப்போது விளைவு என்னவாக இருக்கும் என்பதை.
அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நம் நாட்டின் கலாச்சாரத்தை எடுத்துரைக்கும் வகையில் 103 ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கப்பட்டு இன்று திறக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் கூறினார்.
विकास भी।
வளர்ச்சியும் உண்டு, வளமான மரபும் உண்டு. இந்த மந்திரம்தான் இந்த அமுத பாரத ரயில் நிலையங்களிலே அந்த காட்சிதான் தெள்ளத் தெளிவாக காண முடிகிறது. இது வட்டாரக் கலை மற்றும் கலாச்சாரத்தினுடைய புதிய எடுத்துக்காட்டாகும். அதாவது அனைத்து அமுத ரயில் நிலையங்களிலும் நீங்கள் பாரதத்தின் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான வள மரபினை கண்டுகளிக்க முடியும்.
தமிழகத்தில் திருவண்ணாமலை, குழித்துறை, ஸ்ரீரங்கம், மன்னார்குடி, பரங்கிமலை, சிதம்பரம், போளூர், சாமல்பட்டி, விருதாச்சலம் ஆகிய 9 ரயில் நிலையங்கள் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நவீனமயமாக்கப்பட்டு இன்று திறக்கப்பட்டுள்ளன. சென்னை பரங்கிமலை ரயில் நிலைய திறப்பு விழாவில் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் பங்கேற்று பேசினார்.
நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்படுகிற வந்தே பாரத் ரயில்கள் இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் பயணிக்கிறது. வந்தே பாரத் ரயில்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக ரயில் நிலையங்களுடைய மேம்பாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 100% மின்மயமாக்கப்பட்டு விட்டது. ரயில் பயணிகளுக்கு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய வந்தே பாரத் ரயில்களை அதிகமாக தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை போன மாசம் ரயில்வே துறையில நிகழ்த்தி இருந்தோம். உலகத்துல எங்கும் இல்லாத ஒரு டெக்னாலஜி, செங்குத்தாக தூக்கக்கூடிய பாலம் நம்முடைய பிரதமர் அவர்கள் பாம்பன்ல வந்து நமக்கு தொடக்கி வைத்து போனார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி ரயில்வே துறையில நாம் சாதித்திருக்கிறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமல்பட்டி ரயில் நிலையம் நவீனமயமாக்கப்பட்டது குறித்து அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் 103 ரயில்வே நிலையங்களை புதுப்பித்து புனரமைக்கப்பட்டு அர்ப்பணிச்சிருக்காரு. அப்படி பாத்தீங்கன்னா எங்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல சாம்பல்பட்டி இந்த கிராமத்துல மிக சிறப்பாக ரயில்வே ஸ்டேஷனை மிக அருமையாக 8 கோடி ரூபாய் மதிப்பில நல்ல புனரமைச்சு இந்த மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு. அதற்கு பாரத பிரதமர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்னைக்கு சாமல்பட்டியில வந்து 8 கோடி நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்து புனரமைச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இல்லாம சுற்றியுள்ள கிராமங்கள் போச்சம்பள்ளி, கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, மத்தூர் எல்லாருமே பயனுள்ள வகையில இன்னைக்கு அது இல்லாம மகளிருக்கு பாலூட்டும் அறை ஓபன் பண்ணிருக்காங்க. கழிவறை வசதி முதல் கொண்டு மிக அருமையாக இன்னைக்கு புனரமைச்சிருக்காங்க. எங்க பாரத பிரதமருக்கு நன்றி.
ஒருமுறை பயன்பாட்டிற்கான பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்த தேசிய அளவிலான விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. சர்வதேச சுற்றுச்சூழல் தினம் அடுத்த மாதம் 5ஆம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி இந்த இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பிளாஸ்டிக் பயன்பாட்டினால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்து எடுத்துரைப்பதற்காக இந்த இயக்கம் நடத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். பிளாஸ்டிக் பயன்பாட்டிற்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இந்த இயக்கம் நடத்தப்படுவதாகவும் அமைச்சர் அதில் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
அரபிக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடைய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று காலை தெற்கு கொங்கன் மற்றும் கோவா கடலோர பகுதிகளை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது வடதிசையில் நகர்ந்து அடுத்த 36 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும்.
கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை மறுநாள் தொடங்கி வரும் திங்கட்கிழமை வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும், 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில், குறிப்பாக நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த 2 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் படிப்படியாக 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கவும், அதற்கடுத்த 3 நாட்களில் படிப்படியாக சற்று குறையவும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது.
சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இன்று நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார். மாவட்டச் செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கான கட்டுமானப் பணிகளை மாநில அமைச்சர்கள் திரு கோவி செழியன், திரு மெய்யநாதன் ஆகியோர் இன்று தொடங்கி வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முன்னாள் படை வீரர்களுக்கான இலவச மருத்துவ விழிப்புணர்வு முகாம் வரும் 29ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டத்தில் பள்ளி வாகனங்களின் நிலை குறித்து ஆட்சியர் திருமதி சங்கீதா இன்று ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் வட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் தீயணைப்புத்துறை சார்பில் பேரிடர் பாதிப்பு மீட்புப் பணிகள் குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆட்சியர் திரு இளம் பகவத் இன்று ஆய்வு மேற்கொண்டார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சிராக் சர்மா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஜெர்மனியின் சூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 10 மீட்டர் பிரிவு தகுதிச் சுற்றில் பெற்ற கூடுதல் புள்ளிகளின் அடிப்படையில் அவர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான 19 வயதுக்குட்பட்டோருக்கான கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆயுஷ் மாத்ரே தலைமையிலான இந்த அணியில் வைபவ் சூர்யவன்ஷி இடம்பெற்றுள்ளார். இரு அணிகளுக்கும் இடையே ஐந்து ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நடைபெறவுள்ளது. கிர்கிஸ்தான் மற்றும் தஜிகிஸ்தானுக்கு எதிரான 23 வயதுக்குட்பட்டோருக்கான நட்புணர்வு கால்பந்து போட்டியில் பங்கேற்பதற்கான 29 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. தஜிகிஸ்தானின் துஷான்பேயில் அடுத்த மாதம் 18 மற்றும் 21ஆம் தேதிகளில் இப்போட்டிகள் நடைபெறவுள்ளன. இதற்கான பயிற்சி முகாம் கொல்கத்தாவில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி தொடங்குகிறது. புரோ ஹாக்கி லீக் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து ஒபன் குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்பதற்கான 19 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடவர் பிரிவில் 10 பேரும் மகளிர் பிரிவில் ஒன்பது பேரும் இதில் இடம்பெற்றுள்ளனர். கெய்ரோவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ரமித் டாண்டன் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளித்து வரும் பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உரிய பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஒருமுறை பயன்பாட்டிற்கான பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்த தேசிய அளவிலான விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. அரபிக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஷிராக் சர்மா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.